எங்கள் வயநாடு ட்ரிப்பில் நாங்கள் லாஸ்ட்டு எண்டாக போனது பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் கண்டி. அந்த தொள்ளாயிரம் கண்டிக்கு வந்து நீங்கள் ஜீப்பில் தான் போகணும். எனக்கு இந்த வயநாட்டில் ரொம்ப பிடிச்சது வந்து தொள்ளாயிரம் கண்டி இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஜீப் சவாரி அதை விட ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம இந்த தொள்ளாயிரம் கண்டி வந்து எங்கே இருக்குன்னாக்கா பூக்கோடு லேக்லேருந்து நீங்கள் மேலே ஹில்ஸ் ஏறினீங்கன்னா தொள்ளாயிரம் கண்டி வரும். அந்த தொள்ளாயிரம் கண்டி கிட்டே போயிட்டு நீங்கள் நீங்கள் எடுத்துகிட்டு போன உங்கள் காரோ பைக்கோ அங்கே வேனோ பஸ்ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் அங்கே எடுத்துகிட்டு போய் தான் பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஜீப்பில் போகிற மாதிரி இருக்கும். காரை பார்க் பண்ணிட்டோம். கார் பார்க்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா. அந்த 50 ரூபா கொடுத்துட்டு அடுத்து வந்து ஜீப்பில் ஏறிட்டோம். இந்த ரோடெலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்னும் நான் இந்த ஜீப் சவாரி பற்றி ஃபுல்லாகவே உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நம்ம சேனலில். போய் பாருங்கள். நாங்கள் மேலே ஏறும்போதே பார்த்திங்கன்னா நல்லா சரியான மழை, அதை எல்லாத்தையும் கடந்து நாங்கள் மேலே போயிட்டோம். அந்த தொள்ளாயிரம் கண்டியில் டிக்கெட்டு என்னென்ன ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிகிட்டே இருக்கேன். தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சீசன் டைம்ன்றதுனால ஒரே ரஷ்ஷாக இருந்துச்சு ஜீப் சவாரி. இதான் தொள்ளாயிரம் கண்டி. இங்கே ஜீப்பை பார்க் பண்ணிவிட்டு திரும்ப உங்களை அதே ஜீப்லேயே கூப்பிட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த தொள்ளாயிரம் கண்டி மேலே இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர். இது இங்கே வந்து டாய்லெட்டும் வச்சுருக்காங்க, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடல்ட்டுக்கு வந்து 250 ரூபா, சில்ட்ரன்ஸுக்கு வந்து 100 ரூபா. அதுவும் 5 வயசுலேருந்து 12 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு 100 ரூபா. பெரியவங்க எல்லாருக்குமே வந்து 250 ரூபா. டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே மேலே வந்து போக வேண்டியதான். இந்த மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே ஊஞ்சல், அப்புறம் சும்மா விளையாடுறதுக்கு கிரிக்கெட் இது மாதிரி. இங்கே மேலே ஏறினோடனே கூலிங் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் மேலே ஏறி போக ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கும் ஜீப் இருக்குது. ஆனால் அது அமௌண்ட் எவ்வளோன்னு எனக்கு சரியாக தெரில. நாங்களாம் வந்து ஏறி நடந்து போயிட்டோம். அந்த கண்ணாடி பிரிட்ஜில் ஏறி போகிறதுக்கு, இதுதான் தொள்ளாயிரம் கண்டி. அந்த கண்ணாடி பிரிட்ஜில் ஏறி போகிறதுக்கே ரொம்ப ஜாலியாக சுவாரஸ்யமாக இருந்தது. என் குட்டி பையனே தைரியமாக ஏறி போனான்னா பார்த்துங்க. அங்கே போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த கண்ணாடி பிரிட்ஜ்லேருந்து அந்த இயற்கை அழகை வந்து ரசிக்கிறது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அந்த சைடு அந்த மேகம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மழை பொழிவாக இருந்தது. கீழே பாருங்கள், அந்த ஜீப்லாம் வந்து பார்க் பண்ணியிருக்கிற இடம்.
அந்த மேகம் மூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் மழை, சரியான மழை பெஞ்சுது. ஆனால் வீடியோவில் வந்து உங்களுக்கு தெரியல. இந்த வயநாடுலே இந்த தொள்ளாயிரங்கண்டி வந்து ஒரு சூப்பரான ஒரு சுற்றுலா. கீழே நான் நிற்கிற இடத்துல அந்த கண்ணாடியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உங்களுக்கு பயமாக இருக்கிறவங்களா இருந்தால் இல்லை பயப்படுறவங்க இருந்தால் தயவுசெய்து அந்த மாதிரி பார்க்காதீங்க. அதுவும் ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்ஜு வந்து ஆடுற மாதிரி இருந்தது. அது ஏதோ வந்து வேறு இதில் ஏதோ கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். என் குட்டி பையன் பாருங்கள், ஜாலியாக கையில் ஒரு சிப்ஸ் பாக்கெட் வச்சுக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் நடந்துக்கிட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருக்கான். நான் கூட பயப்படுவான்னு நினச்சேன், ஆனால் அவன் தைரியமாக இருக்கான். இந்த தொள்ளாயிரங்கண்டி வந்து ஒரு ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு இடம், பார்க்குறதுக்கே ஒரு நேச்சுரல். ஆனால் ஒரு ரொம்ப அதில் ஒரு வருத்தமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் வந்து அங்கே ஃபோட்டோ எடுக்கவோ இதுவோ அலோவ் பண்ண மாட்றாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப கடுப்பாயிடுச்சு. ஒருவேளை நாங்கள் போனது சீசன் டைமுன்றதுனால அலோவ் பண்ணலையா என்னன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அந்த தொள்ளாயிரங்கண்டியோட பக்கத்தில் ஒரு மேலே ஒரு டாப் இது மாதிரி ஒன்று இருக்குது. அதில் ஏறி போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரங்கண்டி நீங்கள் அந்த பிரிட்ஜு கிளாஸ் பிரிட்ஜில் எந்த அளவுக்கு நீங்கள் பார்த்தது ரொம்ப நல்லா இருந்துச்சோ பார்க்குறதுக்கு. இதுதான் ட்ரீ டாப் வியூ பாயிண்ட்டு. அதை விட இது இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே நல்லா இருந்தது. ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் மேலே ஏறி போய் பார்க்கணும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இரும்புலேயே வந்து ஸ்டெப்ஸ் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அதில் ஃபுல்லாக நாங்கள் ஏறி போய் பார்த்தோம். தயவுசெய்து அங்கே பிளாஸ்டிக்லாம் போடாதீங்க. அங்கே அதுக்குன்னு டஸ்ட்பின் வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த பொருளுமே தூக்கி அங்கே போடாதீங்க, ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க. ஒரு வழியாக நான் மேலே ஏறி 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 ஒரு வழியாக வந்து நான் அந்த ட்ரீ டாப் வியூ பாயிண்ட் வந்து ஏறிட்டேன். மேலே போனால் ஆல்ரெடி வந்து எல்லாருமே அந்த ட்ரீ டாப் வியூ பாயிண்ட் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டுருந்தாங்க. நாங்களும் போய் அப்படியே அந்த ஜோதியில் ஐக்கியமாகி நாங்களும் வந்து அந்த வியூஸ்லாம் எப்படி இருக்குன்ட்டு போய் பார்த்து என்ஜாய் பண்ணோம். ஆனால் ரொம்ப அது சின்ன இடம், குறுகிய இடம். யாருமே வந்து நமக்கு இடம் கொடுக்க மாட்றாங்க அதிகமாக ஃப்ரீயாக பார்க்குறதுக்கு. என் பையனும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணான். வயநாடு உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு சுற்றுலா. இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுற இடத்த அந்த கீழே பாருங்கள், பாயிண்ட்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப கவனமாக ஏறி பாருங்கள். மிஸ் ஆனீங்கன்னா கீழே வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். வயநாடு வந்து உங்களுக்கு நான் போட்டிருக்க வீடியோவில் எந்த வீடியோ ரொம்ப பிடிச்சதுக்கோ பாருங்கள், பார்த்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.